Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் யாயினி யூடியூப் சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டே special தான். நேற்று மார்னிங் பார்த்திங்கன்னா பயங்கர பனிமூட்டமாகவே இருந்தது. மார்னிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் நார்மலாக இருந்தது. ஆஃப்டர் செவன் ஓ கிளாக் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாகியாக இருந்தது. ரோட்டில் பைக்ஸு ஏதாவது போக மூவ் ஆகுறது கூட தெரியாத அளவுக்கு ரொம்ப ஃபாகியாக இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மலாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் பயங்கரமாக இருந்தது. வாங்க சண்டே என்ன சமைச்சோம் அப்படின்னு பார்க்கலாம். மார்னிங்க்கு பார்த்திங்கன்னா இட்லியும் மட்டன் குழம்பும். எங்கள் வீட்டில் இருக்க எல்டர்ஸ் வந்து சிக்கன் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் அவங்களுக்காக ரைஸ் வச்சு மட்டன் குழம்பு ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. மதியத்துக்கு பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி பிரியாணி தான் ரெடி பண்ணியிருந்தேன். என்னோடய கிட்ஸ்க்கு பார்த்திங்கன்னா பிரியாணின்னா ரொம்ப பிடிக்கும். என்னோடய சின்ன கிட்க்கு பார்த்திங்க அப்படின்னா பிரியாணியோட தயிர் ஆட் பண்ணி சாப்பிட்றது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மட்டன் கொஞ்சம் ஃப்ரை பண்ணியாச்சு. என்னோடய கிட்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மூக்கு மீன்ட்டு சேல் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மீன் கேட்டுட்டு இருந்தாங்க. பட் அது அந்த சீசன் இல்லாதனால அது கிடைக்கல. அதுக்கு பதிலாக பார்த்திங்கன்னா நெத்திலி மீன் வாங்கிட்டு வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்தோம். அவ்வளோதான் friends. So please subscribe and support my channel. Thank you.